ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் லஞ்சுக்கு தக்காளி மிளகு ரசம் இது போல் செய்யுங்க. இந்த மாதிரி ரசம் வச்சிங்கன்னா சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதை விட குடிச்சே காலி பண்ணுவாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். வாங்க இது எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்துட்டு புளியில் தூசு மண் இருந்தால் அதை கழுவிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். சென்டர் பகுதியை கட் பண்ணிவிட்டு அதையும் இது உள்ளே சேர்த்துடலாம். இந்த அளவு ரசம் வச்சிங்கன்னா நாலு பேர் சாப்பிடலாம். தக்காளி சேர்த்ததும் தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தட்டு மூடி பத்து நிமிஷம் தக்காளி மேலே இருக்கிற தோலெல்லாம் பிரிஞ்சு வரணும்.
தக்காளி
அது போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது போல் தக்காளி மிளகு ரசம் வச்சிங்கன்னா குடிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், சாதத்தில் போட்டு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும்.
இது அப்படியே
இடி உரல்ல மிளகு சீரகம் சேர்த்து நைஸாக அரைக்காம இது போல் இடித்து எடுத்துக்கோங்க.
இடி நைஸ்
மிக்சியில் அரைக்கிறதுக்குன்னா மிளகு சீரகம் இது போல் இடித்து ரசம் செய்யும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதுக்காக மிளகு சீரகம் இடிக்கும்போது இந்த மாதிரி கொர கொரப்பாக இடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கூட கட்டி பூண்டு தோல் எடுக்காமல் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
கூடவே
அடுத்ததாக ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா மசிய இடிக்காதீங்க. இந்த மாதிரி நிதானமாக இடிக்கும்போது பூண்டும் ஒன்று ரெண்டாக நசுங்கி இருக்கும்.
ரி
கருவேப்பிலையும் மேல் தோலெல்லாம் நசுங்கி ரசத்தில் கருவேப்பிலையோட அந்த ஃப்ளேவரெல்லாம் நல்லா இறங்கும். இது போல் இடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் ரசத்துக்கு மிளகு சீரகம் பூண்டு கருவேப்பிலை சேர்த்து இடித்து ரசம் செய்யும்போது இந்த ரசத்தை குடிச்சே காலி பண்ணிடுவாங்க. புளியும் தக்காளியும் கொதிக்க வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது போல் தக்காளி வெந்து மேலே இருக்கிற தோல் இது போல் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. ஆறட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வைக்கலாம். அப்புறம் பார்க்கலாம். வேக வச்ச புளி தக்காளி இது போல் ஆறுனதும் தக்காளியையும் புளியையும் நல்லா கரைச்சி விட்டுடுங்க. இந்த மாதிரி இது போல் தக்காளி மிளகு ரசம் வைக்கும்போது தக்காளி புளி கரைச்ச இந்த சக்கையெல்லாம் மேலே எடுத்து போடாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. அப்படியே சேர்த்து ரசம் வைக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். புளி தக்காளி இது போல் கரைச்சதும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இந்த ரசத்துக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்க்குறதுக்குன்னா கல் உப்பு சேர்க்கும்போது சுருன்னு டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். அடுத்ததாக இடித்து வச்ச மிளகு சீரகம் பூண்டு கருவேப்பிலையை சேர்த்துடலாம். அடுத்ததாக கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இதில் காரம் இருக்காது, கலருக்காக சேர்த்துருக்கேன். வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க.
கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுடுங்க. இது போல் நல்லா கையில் பிசைஞ்சு கரைச்சிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டில் இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கணும். இது போல் கரைச்சி விட்டுடுங்க. இது போல் நல்லா கையில் பிசைஞ்சு கரைச்சிட்டு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துட்டு ஒரு பக்கம் எடுத்து வைக்கலாம். இப்போ ரசம் தாளிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்து கடுகு வெடித்ததும் நாலு காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்த வச்ச ரசத்தை இதில் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கலந்து கொடுக்காதீங்க. ஒரே திருப்பி இது போல் கலந்து கொடுத்துட்டு கரண்டி எடுத்துட்டு அடுப்பு அனல் ஜாஸ்தியும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் மீடியமான தீயில் ரசத்தை சூடுபடுத்துங்க. அடுப்பு அனல் ஜாஸ்தி வச்சு கொதிக்க விடக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே சூடுபடுத்துங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லோவாக கொதித்து வரணும். அப்போ தான் இந்த ரசம் அப்படியே ஊற்றி குடித்தாலும் சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது போல் நாலா பக்கமும் கொதி வந்ததும் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடிடுங்க. அஞ்சு நிமிஷம் விட்டு தட்டு திறந்தீங்கன்னா ரசம் கமகமான வாசனையாக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிடவும் அப்படியே ஊற்றி குடிக்கவும் டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து கலந்து கொடுத்துடுங்க. அவ்வளோதான். சூப்பராக கமகமான வாசனையோட தக்காளி மிளகு ரசம் நீங்களும் ஒரு முறை இது போல் செய்யுங்க. செய்யறது சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். தக்காளி மிளகு ரசம் செய்யும்போது சிலர் பருப்பு சேர்ப்பாங்க. ரசம் அப்படியே குடிக்கவும் சாதத்தில் போட்டு சாப்பிடவும் ரசம் இந்த மாதிரி செய்யுங்க. ரசம் மிதமான சூட்டில் இருக்க சொல்ல இது போல் கிளாஸில் ஊற்றி குடிச்சிங்கன்னா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். லஞ்சுக்கு இந்த மாதிரி ரசம் வையுங்க.
இந்த
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.